வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசிபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவத்வே சதா. இன்று நாள் ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் 14வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜனவரி மாதம் 28வது நாள் 2024. இன்று காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை நல்ல நேரம். இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலம். இன்று மதியம் அதாவது 12 மணி முதல் 1:30 மணி வரை யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, அதாவது பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். அதாவது தனு ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்பொழுது, அதாவது பொதுவாகவே சந்திராசிரமம் என்று பார்த்தீங்கனாலே எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே அது ஒரு தடையாகவும் இருக்கும். அன்னைக்கு வந்து நீங்கள் நிச்சயமாக மனதில் ஒரு குழப்பங்கள் நிறைந்திருக்கும். ஒரு சரியான முடிவை வந்து நம்ம எடுக்க முடியாத நிலை உண்டாகுங்க. அதனால் அன்றைய நாளில் இந்த இரு நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கலாம் வாங்க. மேஷராசியில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் சந்திரன் மகம் மற்றும் பூர நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் கிரகம் அதாவது தனு ராசியில் பிரவேசிக்கின்றார்கள். மகர ராசியில் சூரியன் மற்றும் புதன் பகவான் பிரவேசிக்கின்றார்கள். அதாவது முக்கியமான ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னாலே சனி பகவான் தாங்க. அவர் கும்ப ராசியில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே இன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் உங்களுக்கு பாகிஸ்தானத்தில் இருக்க ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். சந்திரனுடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா மகம் மற்றும் பூர நட்சத்திரத்தில் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய ஒரு விசேஷம்னே சொல்லலாம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இன்னைக்கு நடக்குங்க. அதாவது ஒரு எதிர்பாராத ஒரு சந்திப்பு கிடைக்கும், ஒரு விஐபியோட தொடர்புகள் கிடைக்கும். அவர்கள் வாயிலாக சில முக்கியமான விஷயங்களுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய ஒரு தினமாக இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு அதாவது 6வது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சிந்தனைகள் கொஞ்சம் மேலோங்கும். அதாவது ஆன்மீக பயணங்களோ அல்லது வந்து அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வருவது, இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் இன்று நடைபெறுங்க. இன்றைய தினத்தில் அதாவது பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் இருவரும் இணைந்து இருப்பதால் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அவர் இப்போ அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8வது இடத்தில் செவ்வாயுடன் சுக்கிரனும் இணைந்து உள்ளார்கள். ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னாலே, தனஸ்தானத்தை செவ்வாய் சுக்கிரனும் பார்க்கறதுனால நிச்சயமாக அதாவது தன அபிவிருத்தி என்று சொல்லுவாங்க. பண வரவுக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. திடீர் பயணம், அதாவது பணங்கள் வரும்னு சொல்லுவாங்க. திடீர் ஒரு புதையல் யோகம்ன்ற மாதிரி விஷயங்கள், என்றைக்கும் இன்சூரன்ஸ் போடுறது கூட இன்றைக்கி வந்து ரினிவல் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு மெச்சூர் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. ஸோ திடீர் பண வரவுக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதுக்குண்டான விஷயங்களும் இன்றைக்கி உங்களுக்கு அதாவது சாதகமாக அமையக்கூட ஒரு சூழல் இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் இருக்கார் இல்லையா, அங்கே யார் இருக்கார், அந்த இடத்த யார் பார்க்குறார், இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது சுக்கிரன் பார்க்கறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இதன் காரணமாக பண வரவு நிச்சயமாக வந்தே தீரும் என்று ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இனங்கலந்த ஒரு பயம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த விபத்து, வண்டி வாகனம், இது மாதிரி சில விஷயங்கள்லாம் துர் விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக பயணம் செல்ல வேண்டும். என்ன காரணம், இந்த அஷ்டமஸ்தானத்தை செவ்வாய் இருக்கிறனால ரொம்ப இந்த சின்ன சின்ன காயங்கள் படுறது, நீங்கள் வண்டியில் போகணுன்றது இல்லை, வீட்லேயே கூட இடிப்படுறது, இடிச்சுக்கிறது, வீங்கிறது, இது மாதிரி விஷயம்லாம் வருங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பகவான். அவர் வந்து எங்கே இருக்கிறார்? அஷ்டமஸ்தானத்தில் உடன் சூரிய பகவானுடன் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். ஸோ இதன் காரணமாக நண்பர்கள் இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன சின்ன சண்டைகள் வரலாம், அது வந்து பெரிய பூதாகரமான விஷயமாக மாறலாம். ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் இன்று உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. இதன் காரணமாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வழியாகவும் உங்களுக்கு பல நன்மைகள் நிச்சயமாக வந்து சேரும். அதாவது உதவிகரமாக இருப்பார்கள் என்று சொல்லலாம். அல்லது வந்து உங்களுடைய தொழில் விஷயத்திற்கோ அல்லது உங்களுடைய பர்சனலாக இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை தருவார்கள் என்பது இதன் வாயிலாக தெரியுதுங்க. சரிங்க, இன்று தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவானும் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால நிச்சயமாக பணவரவுக்கு நல்லதொரு வழி இன்று உண்டாகுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா சந்திரன் வந்து தனஸ்தானத்தில் அதுவும் சூரியனோட வீட்டில் இருக்கிறது ரொம்ப விசேஷம்.
இதன் காரணமாக அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது உங்களுக்கு அனுகூலமான விஷயத்தை தரப்போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயாருடைய வழியுடைய சொந்தங்கள் மற்றும் தாயார் வழி பூர்வீக சொத்துக்கள், தாயாருடைய அன்பு, இதெல்லாமே இன்றைக்கி கிடைக்குங்க. இன்று ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அது பண விஷயத்துக்கு இன்றைக்கி கடகராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக வந்தே தீரும். அதே மாதிரி உங்களுடைய அஷ்டமஸ்தானாதிபதி என்று சொல்லுவாங்க இல்லையா, சனி பகவான், அவரும் ஆட்சி பெற்றிருக்கிறனால சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் சற்று தாமதமாகலாம், ஆனால் நிச்சயமாக கைகூடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் உபஜயஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து உள்ளார். இதன் காரணமாக பெரிய பெரிய கான்ட்ராக்ட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி விஷயத்தில் ஒரு அப்ளை பண்ணுறது, விண்ணப்பங்களில் கையெழுத்திடுவது, இவ்வாறான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும் சொல்லலாம். ஸோ இன்று அதுக்குண்டான பயணங்கள் மேற்கொள்வதற்கு ஒரு திட்டமிடலாம் அல்லது வந்து பயணங்கள் செய்யலாம். இது மாதிரி ஆன்மீக தொண்டுகள் என்று சொல்லக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே நீங்கள் புரியக்கூடிய ஒரு தினமாகவும் இருக்குது. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு அதாவது புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனுடன் சஞ்சரிக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இதன் காரணமாக நண்பர்கள் வட்டாரங்கள் உங்களுக்கு கூடும் சொல்லலாம். புதிய புதிய நட்புகள் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு பல விதங்களில் நன்மைகள் கிடைக்கும். இந்த கான்டாக்ட் சொல்லுவாங்க இல்லையா, இவங்க மூலியமாக தான் இங்கே போனேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்குங்க. நிறைய பேருடைய இன்ட்ரடக்ஷன்ஸ் இன்றைக்கி கிடைக்கும். பயன்படுத்திக்கிங்க, மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய சுகஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் இணைந்து இருக்காங்க. இதனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயோட நிலை வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமாதிபதி என்று சொல்வார்கள், உபஜயஸ்தானாதிபதியும் சொல்லுவாங்க. செவ்வாய் சுக்கிரன் இணைந்து இந்த சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் அல்லது புதிய வாகனம் வாங்கணும், இது மாதிரி எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தோன்றும். அதுக்குண்டான முயற்சிகள் நீங்கள் இன்று செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. அதாவது அதற்குண்டான வங்கி கடனும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவருடைய நிலை எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கிறார். இன்று சந்திரன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். பொதுவாகவே லாபஸ்தானம் என்ற பெயரிலேயே தெரிகிறது, லாபம் என்றால் பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் குறிக்கிறதுன்னு சொல்லலாம். இதன் காரணமாக என்ன மாதிரியான விஷயங்களாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு அல்லது மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கெல்லாம் இன்று நீங்கள் அதாவது வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டினால் நிச்சயமாக உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறனாலையும் உங்களுடைய தாயாருடைய வழி உறவினர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மற்றும் பெரியவருடைய மகான்களுடைய ஆசீர்வாதமும் இன்று கிடைக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரிப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் அப்படின்னு பார்க்குறச்சு, அது சுக்கிரனுடன் இணைந்து இருக்கிறாருங்க. விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும், அதாவது கலத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயுடன் இணைந்து தனஸ்தானத்தில் இருக்கிறதால நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் இன்று பலிதமாகக்கூடிய ஒரு நிலை உண்டுங்க. அதுவும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய அனுகிரகமும் உங்களுக்கு முழுமையாகவே இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது இடத்துல இருந்தாலுமே உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால பண வரவுக்கும் குறைச்சல் இல்லைன்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். இன்னும் கேட்டிங்கன்னா அதாவது இன்று வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து உங்களுக்கு பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தாங்க. அவர் எங்கே இருக்கார் தெரியுங்களா? பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். சரி, இன்று சந்திரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்று உங்களுக்கு சந்திராசிரமம், அதுவும் குறிப்பாக பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரங்க மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னாலே சந்திராசிரமம் என்றாலே மனக்குழப்பங்கள் நிச்சயமாக வரும். ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியாத சூழல், பயணங்களின் பொழுது சிறு சிறு தாமதங்கள், வண்டி பஞ்சர் ஆயிடுச்சோ அல்லது நீங்கள் அங்கே போயிட்டு அன்றைக்கி ஃபைன் கட்டுற மாதிரி ஆயிடும். இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால சந்திராசிரம தினத்தை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி விடுவது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் சுப காரியங்கள் செய்வாங்க, அவங்களுக்கே தெரியாமல் சுப முகூர்த்தமாக இருக்கேன்னு சொல்லி கல்யாணத்துக்கெல்லாம் வைப்பாங்க. கடைசியில் பார்த்தா அன்று உங்களுக்கு சந்திராசிரமாக இருந்தால் நிச்சயமாக அன்றைய நாளில் இந்த திருமணமோ அல்லது சுப காரியங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமாக இன்றைய நாளை அழகாக போட்டிடலாம். அதே மாதிரி அமைதியாகவும் இருங்க, கடவுளை மட்டும் தியானம் பண்ணுங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்துச்சுன்னா அது வந்து பெரிய பூதாகரமாகவும் முடிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கனால கூடுமானவரை யார்கிட்டையும் ரொம்ப பேசாதீங்க. அமைதி அமைதின்ற மாதிரி கொஞ்சம் இருந்துக்குங்க. ஏன்னா சந்திராசிரமத்தில் எந்த ஒரு விஷயமும் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லானதாக இல்லைங்க. ஆனால் பண வரவு நிச்சயமாக வரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? உங்கள் ராசி அதிபதி யாரு? சனி பகவான் தாங்க. அவர் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றாருங்க. இன்று இந்த சந்திரனுடைய நிலையெல்லாம் இருக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். ஸோ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நான் சொன்ன விஷயங்கள் தாங்க. அதாவது முக்கியமான சுப விஷயத்தை இன்று தவிர்ப்பது நல்லது. கையொப்பம் விடுவது இது மாதிரி விஷயங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி வந்து மற்ற இரு நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லையா, திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு சந்தாசமும் கிடையாது. அவங்க வந்து எந்த ஒரு செயலை கூட நீங்கள் செய்யலாம். இந்த குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யார்கிட்டயா பேசும்பொழுதோ தேவையற்ற அவமானங்கள், கெட்ட பெயர்கள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறனால இன்று வந்து இறைவனை மட்டும் தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக வரக்கூடிய இன்னல்களிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சி வருகின்றாருங்க. அது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். உங்களுடைய களத்திரஸ்தானத்தில் யார் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அதிபதி யார்? அந்த சூரிய பகவான் விரயஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து உள்ளாருங்க. ஸோ அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றத கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதை வந்து இன்று அது முக்கியமாக நீங்கள் கருதப்படக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்று இந்த அப்பா கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள் வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தந்தையாரிடம் கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்துட்டு விட்டு கொடுத்து போங்க, நல்லதே நடக்குங்க. ஏன்னா வந்து அவர் ஏதாவது திட்டினா கூட பரவாயில்ல, ஓகே அப்பா தானே சொல்லிட்டு ஜாலியாக இருந்துங்க. என்ன காரணம்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து அப்புறம் நம்ம பின்னாடி வருத்தப்பட்ட பிரயோஜனம் இல்லை. அதனால் சொல்கிறேங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இன்றைக்கி அடைய முடியும். உபஜய ஸ்தானத்தில் குரு பகவான்லாம் இருக்கிறனால குறுகிய தூர பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்து கொண்டிருக்கின்றாருங்க. இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்னா, மீனராசிக்காரங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு ஏழரை நடந்துட்டு இருந்தால் கூட கிரகங்களுடைய சப்போர்ட் பயங்கரமாக இருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் அப்படியே எஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கீங்க. ஸோ வந்து வரக்கூடிய பணத்தை வந்து சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா எதிர்காலத்தில் பண வரவு கொஞ்சம் அதாவது கெடுபடியாக இருக்கிற மாதிரி தெரியாததுனால இன்று வரக்கூடிய பணத்தை கொஞ்சமாவது சிக்கனத்தை கொஞ்சம் கடைபிடித்து சேமித்து வைத்தீர்கள் என்றால் எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இன்றைக்கி பண வரவுக்கு பஞ்சம் இல்லை என்று சொல்லலாம். உங்களுக்கு புதிய புதிய கான்ட்ராக்டில் சைன் போடுற விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்களாக நீங்கள் நடக்க போகுது. அதே மாதிரி தம்பதிகளிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் அன்பும் பெருகக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.